ஒரு சூப்பரான காரக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 100 கிராம் காராமணியை 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுங்க. குக்கரில் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துங்க. எண்ணெய் சூடேறினதும் கடுகு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கினதும் பூண்டு தட்டி வச்ச பூண்டு 10 பல் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடுங்க எண்ணெயிலேயே. அது நல்லா வதங்கினதும் 2 தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்குங்க. அதையும் நல்லா சேர்த்து வதக்குங்க. இது நல்லா வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நறுக்குன 2 கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச காராமணியும் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துங்க. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதன் கூடவே மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு 2 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுமே நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ 5 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் காராமணி எல்லாம் சூப்பராக வெந்துடுச்சு. புளி தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சைத்தன்மை இப்போ நல்லா போயிடுச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதும் மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். சூப்பரான.